உன் மீது கொண்ட காதல் உயிரையும் தாண்டி வாழும்.
சொன்னதெல்லாம் இனி நடக்குமா?
நடக்கும் நடக்கும், நான் கூட சொல்கிறேன்.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன்.
ஷப்பாடே, எனக்கு தலையே சுத்துதுடா. என்னடா இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிட்டு அசால்ட்டாக நிற்கிற?
வேற வழி என்ன பண்ணி தொலைக்க சொல்கிற? எவ்வளோ நாள் அவளும் சொல்லவே இல்லை. நேற்று தான் உளறி கொட்டினான்.
சரிடா, இப்போ என்ன பிளான்ல இருக்க?
இதுக்கெல்லாம் ஒரே வழி, நான் பழைய அரவிந்தா மாறுறதாண்டா.
என்னது பழைய அரவிந்தாவா? டே வேணாண்டா, இப்போ தானே நல்லா இருக்க.
முதல்ல போய் அவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என் சுயரூபத்தை அவனுக்கு நான் காட்டுறேன்.
சரிடா, இப்போ எங்கே போகிற?
என் பின்னாடியே நீ வா, அவன் நான் எங்கே போகிறேங்கிறது உனக்கு தெரியும்.
ஏய், எதாக இருந்தாலும் பொறுமையாக பார்த்துக்கலாம்டா.
பொறுமையாக பார்த்த வரைக்கும் போதும்டா, ஒழுங்காக வா. அவனை போய் நேரில் பார்க்குறோம். அதுக்கப்புறம் என் சுயரூபம் என்னன்னு நான் காட்டுறேன். அவனால் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ளே பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ப்ளே பண்ணி வச்சுருக்கான். ஒருத்தங்க வாழ்க்கைன்னு கூட பிரச்சனை இல்லை. என் வாழ்க்கையை அழிச்சிட்டான், மது வாழ்க்கையை அழிச்சிட்டான், கௌசல்யா வாழ்க்கையை அழிச்சிருக்கான், அவங்க குடும்பத்தையே நிலக்குள்ள வச்சுட்டான். இன்னொருத்தவன் வந்திருக்கானே இப்போ, அவனுக்கும் இவனால ஒரு பிரச்சனை இருக்குது. அவனும் அந்த பிரச்சனையை தீர்க்க தான் வந்திருக்கானா. என்ன பிரச்சனைங்கிறது எனக்கு தெரியல. இந்த ஊரில் முக்கால்வாசி குடும்பம் அவனால் மட்டும்தான் அழிஞ்சிருக்கு. அதுக்கான தண்டனை அவன் வழங்க வேணாம். இந்த ஊருக்காரங்களை விட்டு அவனுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன். அவனை நான் என்னமோ நினச்சிட்டேன், ஆனால் ஒன்று அவனுக்கு இருக்கிற ரைடு.
சரி மச்சான், போய் பார்த்துட்டு வா.
போய் பார்த்துட்டு வானா வாடா.
என்னை எங்கடா கூப்பிட்ற?
ஆ குப்பை பொறுக்க வாடா.
ஏன் எதுக்கு? நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, என்ன எதுக்கு இழுத்து விட பார்க்குற?
உன்னை இழுத்துலாம் விடல, வாடா என் கூட.
மச்சான் வேணாம்டா, நானே ஒரு காமெடி பேசுகிறேன். என்னெல்லாம் பார்த்தா பயப்பட மாட்டான்டா.
அவனால் அடிபட்டாலும் நீனும் ஒருத்தன் தான்டா. ஆனால் உனக்கு தான் தெரியாமல் இருக்கு. அவன் வாயிலே சொல்ல வைக்கிறேன்.
என்னடா இங்கே நான் லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ மனசுக்குள்ளே பேசிகிட்டு இருக்க.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் கூட வா.
வரேன், வந்து தொலைக்கிறேன். உன்னையெல்லாம் ஃப்ரெண்டாக வச்சது பாவத்துக்கு இந்த மாதிரி தான் நடக்கும். நான் என்ன செய்ய? தேவையில்லாமல் நீ தான் என் ஃப்ரெண்டு வேணும்னு அடம் பிடிச்சல, அப்போ அதுக்கு தான் இந்த தண்டனை. போடா போக்கத்தவனே.
நீ யாரை பார்த்தும் பயப்படாம இருந்தா சரிடா.
இவ்வளோ பிரச்சனையிலே என்னை ஓட்டத்தை நிப்பாட்டுறான்னு பாரு, அவன் பாட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கான். டே, உன்னெல்லாம் அந்த கடவுளே வந்தாலும் திருத்த முடியாதுடா.
எதுக்குடா அப்படி சொல்கிற?
எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, என்னை இழுத்து விடுறதை நிப்பாட்டுறியா நீ?
டேய் அது இதுன்னு பேசாம என் கூட வாடா. நானே பல குழப்பத்தில் நிற்கிறேன்டா, வாடா. நான் என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சாதான்டா அவனோட முழு டீட்டெயில் என்னால் எடுக்க முடியும். நீ இங்கேயே கதையை வளர்த்துட்டு இருந்தா நான் என்ன தான்டா பண்ணுறது? வாடா முதல் தொலையாடா.
ஆத்தி, இதுக்கப்புறம் விட்டா இவன் எந்த ரேஞ்சுக்கு மாறுவான்னு தெரில. ஏற்கனவே கொலை காண்டில் நிற்கிறான். இன்னும் கொஞ்சம் விட்டேன் என்னை இங்கேயே கொன்று புதைச்சிட்டு அழகாக போயிடுவான்.
டேய் மைண்ட் வாஷ்ன்னு நினச்சி சத்தமாக பேசிக்கிட்டு இருக்கு.
அவ்வளோ சத்தமாவா கேட்குது?
ஆமாண்டா, மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி கற்று கத்துன்னு கத்துறா, காதில் விடாம என்னடா ஆகும்?
சரி சரி, இனிமேல் பேசலை. நீ இப்போ எங்கே போகிற?
ஒரு ஆளுக்கு பழைய கணக்கு ஒன்று முடிக்க வேண்டியது இருக்குது, அந்த ஆளை தான் பார்க்க போகிறேன். என் கூட நீனும் வர.
சரிடா போகலாம் வா. அந்த ஆள் எங்கே இருக்காரு என்னங்கிறது உனக்கு தெரியுமா?
அதெல்லாம் தெரியும் வா. எலி எந்த பொந்துக்குள்ளே இருக்குங்கிறது தெரியாது எலி பிடிக்கிறவனுக்கு. வா பார்த்துக்கலாம் வா.
சரிடா வா போகலாம். ஆனால் ஒன்று, நீ போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் வெளில போக வேண்டிய வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு தான் வருவேன்.
சரிடா, நீ எங்கே வேணாலும் போய்க்கோ.
அப்பனா சரி வா போகலாம். என்னடா இங்கே வந்திருக்க?
இந்த எலி தான் நிற்கிது பாரு, இப்போ வரும் பாரு.
இவனா?
ஆமாம், இவனே தான். என்ன சார் வருவன்னு எதிர்பார்க்கலையோ? யார் நீங்கள்? நான் எதுக்கு உங்களை எதிர்பார்த்து நிற்கணும்? வேல்முருகன் பவானி ஞாபகம் இருக்குங்களா? அப்படின்னா யார் எனக்கு தெரியாது. ஓ, உங்களுக்கு தெரியாது. சரி சார், நாளைக்கு தெரிய வச்சிடலாம். யார் நீங்களே தெரியலங்கிற, நாளைக்கு தெரிய வச்சிடலாம், இன்றைக்கி தெரிய வச்சிடலாம் கதையை அளந்து விட்டுட்ருக்கீங்க. யார் சார் நீங்கள் முதல்ல? மது தெரியும்ல, மது என்ன சொல்லி மிரட்டினீங்க? அப்படின்னா யாருன்னே எனக்கு தெரியாது, நீங்கள் தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. அப்படியா, சரிதான்.
பவானி வேல்முருகன் அவங்கள போய் கேட்டுட்டு இருக்கான், இவனுக்கு தெரியாத யாருன்னு?
இப்போவே நான் சொல்லிட்டு போகிறேன், ஒரே ஒரு நாடு வான் பண்ணிட்டு போகிறேன். என்ன பவானி கதையெல்லாம் நான் வெளில சொல்ல ஆரம்பிச்சேன்னா நீ கம்பி தான் எண்ணணும். நீ என்ன பண்ணுன ஏது பண்ணுனங்க தெரியாதா? பவானிங்கிறது யாருன்னு தெரியாது, வேல்முருகங்கிறது உனக்கு யாருன்னு தெரியவே தெரியாது. இல்லை, உன் சுயநலத்துக்காக ஒரு குடும்பத்தையே அழிச்சிட்டு நீ அப்படியே நல்ல மாதிரி வேஷம் போட்டால் நாங்கள் நம்பிடுவோமா? நான் யார் குடும்பத்தையும் அழிக்கல, நான் எதுக்கு அழிக்க போகிறேன்? அவங்களுக்கு என்ன சொத்து தகராறா? அவங்களுக்கு உனக்கு சொத்து தகராறு இல்லை, தகராறு இல்லைடா இருக்குது. அதை நான் வெளில கொண்டு வரேன். நாளைக்கு நான் யாருங்கிறது ஒன்று தெரிஞ்சிடல, நான் வெளில கொண்டு வரேன். இதுக்கப்புறம் நீ ஆடவே முடியாத அளவுக்கு உன்னை நான் அடைக்கிறேன். இது வரைக்கும் நீ ஆடிக்கிட்டு இருந்த, உன்னை ஆட விட்டு வேடிக்கை பார்த்தேன். இதுக்கப்புறம் நீ அடங்கி தான் இருக்கணும். உன்னையே நான் அடக்குறேன், அடக்கி காட்டுறேன். என்னடா லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க? யார் நீனே தெரியலங்கிற, அடக்குறங்கிற, ஆடுறங்கிற, என்ன நினச்சிட்டு இருக்க? யாரு நான் யாருங்கிறது உனக்கு தெரியாது. சரிதான், நாளைக்கு யாருங்க தெரிய வச்சிடலாம். இது அவனா இவனான்னு தெரியலையே, இவனும் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறான், அவனும் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறானே. நான் யாருன்னு கண்டுபிடிப்பேன்? நீ யாரையுமே கண்டுபிடிக்க வேணாம், என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணு. இதுக்கான பதிலடி நாளைக்கு நான் தரேன். இப்போ போயிட்டு நாளைக்கு வந்து வைக்கிறேன்டா உனக்கு கச்சேரி. வரட்டா? அபி, டே என்னைய பாருடா அபி.
டேய் ஒன்று தான், என்னை பாரு, நான் கூப்பிட்றதுக்கு ஆள் விழுதா இல்லையா அபி? இவனுக்கு எதுக்கு பேய்க்கு பிடிச்சிச்சா? ஒரு வேளை வேப்பிலையை வச்சு மந்திரம் பண்ணணுமா? அபி ஒன்றை தான், இங்கே பாரு. டிங் கொப்பமோன் இன்னைக்கு ஒன்று
அத்தி கம்பு எடுத்துட்டான்டே. டே
போகிறோம் போக்கு நாய். நானே தொண்டை தண்ணி வத்த கத்திக்கிட்டு இருக்கேன், எங்கேயும் வேடிக்கை பார்த்து நின்றுட்டு இருக்க?
இல்லை மச்சான், சும்மா தான்.
என்னடா சும்மா சுமந்துக்கிட்டு? நானே இந்த பிரச்சனையை முடிக்க வழி என்ன இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கேன், நீ எங்கேயோ பிறகு பார்த்துட்டு இருக்க.
இல்லைடா, ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கேன்.
என்னடா சிந்தனை?
இல்லை மச்சான், நீ பழைய அரவிந்தா மாறிட்டா எப்படி இருப்பேன்னு யோசிச்சு பார்த்தேன்.
அதுக்கான பதில் நாளைக்கு கொடுத்துட்றேன்டா, பழைய அரவிந்தா மாறினா எப்படி இருப்பேன்னு.
ஐயையோ, அதெல்லாம் எனக்கு வேண்டாம் சாமி.
ஐயையோ, அதெல்லாம் உனக்கு வேணும்டா.
டே டே வேண்டாம், என்னை விட்டுருடா.
நீ தாண்டா சத்தியம் பண்ணு, சாகிற வரைக்கும் நான் உன் கூட தாண்டா இருப்பேன், உன்னை விட்டு போகவே மாட்டேன், நீ என்ன தொந்தரவு பண்ணாலும் உன் கூட தான் இருப்பேன்லாம் சத்தியம் பண்ணிடா. இப்போ எங்கேயும் என்னை விட்டுருங்கிற?
ஐயோ அப்பா, டே தெரியாமல் சொல்லிட்டேன்டா, என்னை விட்டுருடா, நான் வீட்டுக்கே போகிறேன்.
இல்லை மச்சான், சும்மா சொன்னேன். சரி என்னடா?
இல்லைடா, அந்த முண்டகண்ணி அன்னைக்கு வண்டியில் கொண்டு வந்து விட்டால அது கொஞ்சம் இப்போ பிரச்சனை ஆகிடுச்சு. அதுவும் இல்லாமல் காரை தானே எடுத்து கொண்டு போய் வாட்டர் வாஷ் விடணும், கார் எடுத்துகிட்டு போகணும். நான் போயிட்டு வரேன். என்ன?
சரி மச்சான், கார் ஒழுங்கா ஓட்ட தெரியல.
என்னடா நக்கலை? நான் கார் ரேஸில் ஃபஸ்ட்டு தெரியும்ல.
சரிடா, மறந்துட்டேன். சரி போயிட்டு வா, நானும் போய் மது கூப்பிட்டு போகிறேன்.
சரி மச்சான், இவன் கிளம்பிட்டான், நம்மளும் கிளம்புவோம். நம்ம மட்டும் போனால் சரிப்பட்டு வராது, இவனையில கூப்பிட்டு போனோம். டே அரவிந்து, நான் மட்டும் தனியாக போட பயமாக இருக்குன்னு வாடா.
ஏன்டா இப்படி சொல்ல உனக்கு வெக்கமா இல்லை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இரு நான் போய் பைக் எடுத்துகிட்டு வரேன்.
ஏன்டா கார் என்னாச்சு?
அதுதான் வாட்டர் சர்வீஸ் விட்டுருன்னு சொன்னேன்லடா, காது என்ன எங்கே வச்சுருந்த?
ஓ அப்படியா, சரி போய் பைக் எடுத்துகிட்டு போகலாம்.
சரிடா, கொஞ்சம் இருந்து வந்துடுறேன். என்ன மச்சான் போகலாமா?
டேய் இதுலையா?
ஆமாண்டா, வா வந்து உட்காரு.
சரி இதே வந்துட்டேன், பார்த்து பொறுமையாக போ.
என்னடா இப்போ போவோமா?
வேறு வழி போய் தானே உனக்கு, கிளம்பு. டே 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 பார்த்து போடா. டே திரும்பி போய் அவள்கிட்ட சிக்கிட்டியடா.
எவன்டா அவன் ஏன் வண்டி அடிச்சவன்? டே வாடா, இறங்கடா, தைரியமா இல்லை, இறங்கடா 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 இறங்கடா.
ஏய் ஏய் ஏய், தைரியமான பொம்பளை தான் நீ, கீழே இறங்குடி, இறங்குடி முதல்ல பார்ப்போம்.
ஏன்டா முட்டை கண்ணா, நான் எதுக்குடா இறங்கணும்? நீ தாண்டா கொண்டு வந்து என் வண்டியில் கொண்டு வந்து இடிச்ச முட்டை கண்ணா.
நான் கொண்டு வந்து இடிச்சேனா எல்போர்டு வண்டி ஓட்ட தெரியாமல் ஓட்டி கொண்டு வந்து என் வண்டியில் இடித்து என் வண்டி பேர் 10 பைசா கூட தேராதட்டுக்கு தூள் தூளாக நொறுங்கி கிடக்கு.
டே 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 கொஞ்சம் வாயை மூடுறா, சிக்னல்டா.
எதுவாக இருந்தால் எனக்கு என்ன, இன்னைக்கு இவ்வளோ நான் கொலை பண்ணாம விட மாட்டேன்.
ஓ, நீ கொலை பண்ணுறவளுக்கு என் கை என்ன புளியங்காவோட பறிச்சிட்டு இருக்கும் வெண்ண.
ஏம்மா நீயாவது கொஞ்சம் வாயை மூடுறா, எங்கள் மேலே தான் தப்பு.
என்ன உங்கள் மேலே தப்பு இல்லை, அந்த முண்டை கண்ணா இருக்கான் பாருங்க, அவன் மேலே தான் எல்லா பிரச்சனையும். பேரிக்க மண்டையன்.
ஏன் என்னடி புதுசு புதுசாக பேர் வச்சுட்டு இருக்க, வாயை உடச்சிரும் ஞாபகம் வச்சுக்க.
உடப்பட உடப்பு போடுறம்போக்கு நாய மூஞ்சி மாதிரி பேத்து ஞாபகம் வச்சுக்க.
டேய் ஏன்டா அவளுக்கு பதிலுக்கு பதில் நீ பேசிகிட்டு இருக்க, கொஞ்சம் வாயை அடக்குடா. எதாக இருந்தாலும் பேசிக்கடா, போலீஸ் வந்துட போகுதுடா.
எது வந்தாலும் வந்துட்டு போடும், தெரியும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி இவ்வளோ கொலை பண்ண விட மாட்டேன்.
போச்சு, போலீஸ் வந்துடுச்சு. Sir good morning sir. இதை அப்புறம் பேசிக்கலாம், வாயை மூடுங்க, எதுவும் சொல்லிட்டு வைக்காதீங்க. Sorry sir, okay. இந்த ப்ராப்ளம் முடிஞ்சதுக்கப்புறம் தனியாக உங்கள்கிட்ட பேசணும். ஓகே சார், கண்டிப்பாக. என்ன சார் ப்ராப்ளம்? சார் என்ன பிரச்சனைன்னு தெரியல சார், நீங்களே பேசி முடிச்சுக்கோங்க சார், என்ன விட்டுருங்க சார். என் பக்கம் திரும்பாமல் அவன் பக்கம் பாருங்கள், என்ன டவுட் வந்துடும். நான் இருக்கிறத காமிச்சிக்க வேண்டாம், நார்மல் பீப்புள்கிட்ட எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரி பேசுங்க, நான் இருக்கிறத காமிச்சிக்க வேண்டாம். ஓகே சார். யாருக்கு என்ன பிரச்சனைங்க? டே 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 வாட்ஸ்அப்பில் ஒரு டிக்டாக் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன், அதுக்குள்ளே ஒரு ஏழ்றையாடா. ஐயோ ஸ்டேஷனில் இப்போ இந்த வேலை தான் ஓடிட்டு இருக்கா? ஐயோ இல்லை சார், நார்மலாக பேசுகிறேன் சார். சரி சரி எடு, RC book, insurance, Aadhaar card, ration card எல்லாத்தையும் எடுறா. அவனை பற்றி தெரியாமல் ஐயோ இதெல்லாம் உனக்கு எதுக்கியா? சும்மா தான் சார், சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு. அவனை பற்றி தெரியாமல் வாயை கொடுத்து மாட்டிக்காத, ஒழுங்காக தப்பிச்சிரு, அதெல்லாம் கேட்காத, இடக்கு முடக்க வாய் விடுவான். சார் நம்மக்கிட்டே வா, நம்ம எவ்வளோ இடக்கு முடக்க பார்த்துருக்கோம், இதை பார்க்க மாட்டோமா? இதுக்கப்புறம் அவன் தலையெழுத்து மாட்டிட முடியும். சார் என்ன ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சு வச்ச மாதிரியே பேசுகிறாரு. அவன் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவனை பற்றி எனக்கு தெரியாதா? ஆத்தி அதான் அனுபவம் பேசுது, தெரியாமல் வாய் கொடுத்துட்டேனே.
ஏன் சார் எல்லாத்தையும் லேமினேட் பண்ணி தர போகிறீங்களோ?
என்ன சார் இப்படிலாம் பேசுகிறாரு?
நான் தான் அப்போவே சொன்னேன்ல, நீயே தலை கொடுத்தா மாட்டிட்டு மொழி. டேய் நீ கிட்ட வாய் பொழந்து நிற்கிற, வாய் மூடுற.
ஏ நான் என்ன ஜெராக்ஸ் கடையை வச்சுருக்கேன் லேமினேட் பண்ணி தர? கவர்மெண்ட் சர்வெண்டியா, காவல்துறை.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் மிஸ்டர் மயில் வாகனம். இடித்தது அந்த வாகனம், அதை விட்டுட்டு என்ன கேள்வி கேட்டால் நானும் திரும்பி கேட்பேன்.
சார் மாட்டிட்டு முழிக்கிறேன்னு காப்பாற்றுங்க சார்.
நான் தான் உங்ககிட்ட அப்போவே சொன்னேனே, மொழி எங்கேயாவது நானும் காப்பாற்ற மாட்டேன். புயல் வரத்துக்கு முன்னாடி எச்சரிக்கை தான் முடியும், இழுத்து கொண்டு போய் விட முடியாது, எங்கேயாவது மாட்டிட்டு சாவு.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? சரி இருங்க சமாளிப்போம். சரி சரி இரு, நானே கேட்குறேன்.
நீங்கள் தான் கேட்கணும், நானா கேட்பேன்?
கொஞ்ச நேரம் அமைதியாக இராண்டா, அவர் தான் கேட்குறாருல.
சரி நீ சொல்கிறதுனால அமைதியாக இருக்க.
Hello madam. Madam.
சார் என்ன சார் பக்கத்து வீட்டில் சர்க்கரையாக கடனாக கேட்குறீங்க? மேடம் மேடம் இழுத்து கூப்பிடுறீங்க. நல்லா கேளுங்க சார்.
ஐயோ சார், கொஞ்சம் விட்டா அழுதுருவோம் போல சார், என்னை காப்பாற்றுங்க சார். எனக்கு தெரியாது, எங்கேயும் மாட்டிக்க மொழிக இனிமேல் வாயவே திறக்க மாட்டேன். ஹலோ மேடம், நீங்கள் சன்ஃப்ளேமில் ஓட்டுறதே தப்பு. நீங்கள் நம்ம வெப்சைட்டெல்லாம் பார்க்குறதே இல்லையா? தமிழ்நாடு police www.
அதான் வரல இல்லை, விட்டுருங்க. இதை எப்படி கேட்கணும்னு எனக்கு தெரியும். ஏய் இறங்கடி கீழே.
என்னது டீயா? டேய் பல்ல பேத்துறோம்டா.
சார் கொஞ்சம் வாயை மூட சொல்லுங்கள் சார்.
டேய் மச்சான், அந்த பொண்ணு வேறு அழகாக இருக்குது, சைட்டு தானே அடிக்கிற? சூப்பராக இருந்தால் மட்டும் விட்டுருவோமா என்ன?
இந்த பரதேசி நைட்டு முட்டிட்டு சாகிறதே எனக்கு வேலையாக போச்சு. கடவுளே காப்பாற்று.
டேய் வாய்க்குள்ளேயே முணு முணுங்கிற, இப்போ பாருங்களேன். என்னடி முணுமுணுங்கிற? எதாக இருந்தாலும் நேருக்கு நேர் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து பேசுடி.
வாங்கிட்டு எனக்கு என்னடா பேச்சு? இந்த சார்கிட்ட பேசிக்கிறேன்.
அடுத்தது இவளா நடத்துங்கடா நாடகத்தை.
சார் என்ன சார் ஆச்சு? Any problem?
Any ப்ராப்ளமாவா?
ஐயோ பேசிட்டு இருக்கோம்ல.
நீங்கள் பேசிட்டு தானே சார் இருக்கீங்க.
சார் என் மேலே எந்த தப்பும் இல்லை சார். நான் வரும்போது க்ரீன் சிக்னலில் தான் இருந்துச்சு. வேணும்னா சிசிடிவி செக் பண்ணி பாருங்க.
ஆ எங்கள் மேலேயும் தான் எந்த தப்பும் இல்லை. நாங்கள் வரும்போது தான் க்ரீன் சிக்னல் இருந்தது. வேணா சிசிடிவி பாருங்கள்.
ஆ வாங்க எல்லாரும் போய் டிவி பார்ப்போம். சார் என்ன சார் பேசிகிட்டு இருக்கீங்க? ஐயோ அவங்க கூட சேர்ந்து எனக்கு இப்படி தான் வரும், கொஞ்சம் கண்டுக்கதையா. இருங்க இருங்க இருங்க, அதெல்லாம் சரியாக வராது. யார் மேலேயும் எந்த தப்பும் இல்லை, எங்கள் மேலே தான் தப்பு. Some signal problem.
ஏய் அப்படியே எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறியா? ஓவர் ஸ்பீடில் வந்தது நீ, எங்களை இடித்தது நீ. ஒழுங்காக எங்ககிட்ட சாரி கேட்டுரு, இல்லைன்னா இந்த இடத்த விட்டு நகர முடியாது.
தப்பே பண்ணாமல் நான் எதுக்கு சாரி கேட்கணும்?
வண்டியில் நீ தாண்டி இடிச்சா அப்போ நீ தான் சாரி கேட்கணும்.
மிஸ்டர் மயில் வாகனம், நான் எதாக இருந்தாலும் லீகலாக மூவ் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள்.
ஏய் இந்தாடி நில்லுடி, எங்கடி போகிற?
அவள் தான் போயிட்டு அவளை விடாண்டா. சாரி சார், எங்கள் மேலே தான் தப்பு. சரி, எதாக இருந்தாலும் ஸ்டேஷனில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்கண்ணே. நான் அப்போவே வரல வரல வரலன்னு அடிச்சுக்கிட்டேனே, என்னை இப்படி வந்து கொலகார பாவி கொலையில் மாட்டி விட்டானே.
சாரிடா மச்சான்.
கொலகார பாவி.
மொள்ள மாதிரி முடிச்சவைக்கு ஃப்ராடு டகுல் மாதிரி பித்தளை மாத்தி போங்க எடுத்தவன் தொகுரு டப்பா கருப்பு குல்லா, இதெல்லாம் மொத்தமா ஒண்ணு சேர்ந்தாலும் ஒண்ணு ஒண்ணும் பண்ண முடியாது. நீ வேற.
என்ன மேடம் காலேஜ் கிளம்பியாச்சா? என்ன மேடம் காலேஜ் கிளம்பியாச்சா?
ஆமாண்டா கிளம்பியாச்சு, போகலாமா?
உடம்பு சரியில்லைன்னா சொல்லு, ஒழுங்காக ஹாஸ்பிட்டல் போகலாம். 3 நாளாக ஓப்பி அடிச்சுட்டு நிற்கிற.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். நல்லா தானே காலேஜ் கிளம்பியிருக்கேன், போக வேண்டியதான். போகலாமா?
திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், ஒழுங்காக உடம்பு சரியில்லைன்னா என் கூட வா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிடலாம். சும்மா அங்கே போயிட்டு கையை வலிக்குது காலை வலிக்குதுன்னா அவ்வளோதான்.
நல்லா இருக்கிறதுனால தானே காலேஜே கிளம்பி நிற்கிறேன். நல்லா தான் இருக்கேன், வா போகலாம்.
சரி மேடம் வாங்க போவோம்.
அடி நான் சொன்ன விஷயம்
உன் விஷயமாக தான் வெளில போகிறேன், அந்த வேலையை முடிச்சுட்டு தான் வருவேன். என்ன?
இல்லை, எனக்கு ஏதோ மனசு கொஞ்சம் பதறிக்கிட்டே இருக்குது. மதுவுக்கு மட்டும் ஏதோ பிரச்சனை, எனக்கு அதுவே தெரியுது.
புரியுது, உன் பதட்டம் எல்லாம் எனக்கு புரியுது. அதை பற்றி தான் போய் விசாரிக்க போகிறேன். நானும் இன்னொரு அண்ணனும் போகிறோம், போயிட்டு என்னென்னு விசாரிச்சுட்டு வரேன்.
சரி, என்கொயரி பண்ணி முடிச்சுட்டு என்ன ஏதுன்னு எனக்கு கால் பண்ணினா சரியா? எதாக இருந்தாலும் விட்டுறாத, பார்த்துக்கோ.
சரிடி கிளம்பலாமா? ஹெவி ஃபீவர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் தான் ஆகணும். எப்படி இருக்குது ஃபீவரு?
இல்லைடா, நார்மலாக தான் இருக்குது ஃபீவர்.
காலேஜ் முடிஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் நைட்டு உன் நெஞ்சு மேலே படுத்தா தூக்கம் வரும். என் கூட இருன்னா சொல்லாத. நைட்டு எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் வேலை விஷயமா வெளில போகிறேன்.
சரிடாப்பா, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல, நீ போய் உன் வேலையை முடிச்சுட்டேவா, இப்போ காலேஜ் கிளம்பலாம்.
சரிம்மா போகலாமா? காலேஜ் டைம் ஆகிடுச்சு.
ஆமாம் ரெண்டா கிளம்பலாம்.
நீ போனதுக்கப்புறம் ஒரு ஆளை கொண்டு போய் ஒரு இடத்துல நிரந்தரமாக உட்கார வச்சுட்டு வரணும். அதை உட்கார வச்சுட்டு வந்ததுக்கப்புறம்தான் உன்னை நான் வந்து ஃபேஸ் பண்ணுவேன்.
அப்படி எந்த ஆளு சாமி எனக்கு தெரியாமல்?
காலம் கூடிய சீக்கிரம் சொல்கிறேன். காலம் வரும்ல, அப்போ சொல்கிறேன். நான் இப்போவே சொன்னால் பயமுத்தக்கூடாது, கொஞ்ச நாள் கழித்து சொல்கிறேன்.
எனக்கு தனியாக இருக்க பயமாக இருக்கா, அது என்னை எங்கேயோ வெளில கூட்டிகிட்டு போறியா?
அப்ராடு கூப்பிட்டு போகும்போது உன்னை என் பொண்டாட்டியை தான் இங்கேருந்து நான் கூப்பிட்டு போவேன், சரியா? பயப்படாத.
உண்மைதான் நான் சொல்கிறேன், விட்டுட்டுலாம் போக மாட்டேன்ல.
உன்னை விட்டுட்டு போகிறதுக்காக இவ்வளோ தூரம் வந்தேன், உன்னை கூட்டிகிட்டு போக தான் வந்தேன். போகும்போது சுத்தம் கூட்டிகிட்டு போவேன்.
நீ காரணமும் வரமாட்டே. 10 வருஷம் என்கிட்ட சொல்லிட்டு போய் 4 வருஷத்துல வந்து நிற்கிற.
காரணம் இருக்குது, ஆனால் உனக்கு இப்போ தெரிய வேண்டாம், கொஞ்ச நாள் கழிச்சு தெரியும்.
சரி அது உனக்காக 4 வருஷம் இல்லை 40 வருஷம் ஆனாலும் நான் வெயிட் பண்ணேன்.
ஏண்டியம்மா இங்கே நின்று பேசிட்டு கணக்குன்னு இருக்கியா? போகலாமா இல்லை இங்கே நின்று பேசிகிட்டே இருக்கலாமா?
வந்துட்டேன், போகலாம்.
சீக்கிரம் நல்ல நல்ல முடிவாக எடுத்துடணும்.
சரி அப்பாவா போகலாம். இந்த ஆள் இன்னுமா உயிரோட இருக்கா?
ஏ எருமை, என்னாச்சு? ஏன் இப்படி வாய பொளந்துட்டு?
உனக்கு பின்னாடி பின்னாடி பாராதி.
எனக்கு பின்னாடி என்ன பூதம் அடிக்குது?
ஐயோ தயவு செஞ்சு பாரேன்.
யாரு கண்ணில் படக்கூடாதுன்னு நினச்சேன்னா அவன் கண்ணிலையும் மாட்டேனே. நீயா?
அவ கண்ணில் போய் பட்டுட்டல, இனிமேல் நீ உயிரோட இருக்கல அர்த்தமே இல்லை. உனக்கு இதுக்கப்புறம் இருக்குடா சாவுமணி.
வர வர ஆதி வந்தா தெரியும் சேதி, வரி புலி சாதி வணக்க வச்சேண்டா. நம்பிக்கை தான் பாதி, நடவடிக்கை மீதி, சேர்த்து ஒரு ஜோதி.